DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணுற கோயில் ரொம்ப முக்கியமான கோவில் பழனி. பழனி தண்டாயுதபாணியை பற்றி நிறைய தகவல்கள் நம்ம பார்த்தோம். பழனி அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வரக்கூடியது தண்டாயுதபாணி. இந்த பழனியில் மலைக்கு மேலே இருக்கிற முருகன் கோவில் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பழனிக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே 3 கோவில் நம்ம தரிசனம் பண்ணணும். 3 முருகன் கோவில் தரிசனம் பண்ணணும். பெரியாவுடையார் பெரியநாயகி கோவில், இது முதல் கோவில். ரெண்டாவது கோவில் திரு ஆவினன்குடி கோவில், என்னோட கீழே இருக்குது, அடிவாரத்தில் கீழே தான் இருக்குது. அப்புறம் மலைக்கு மேலே இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி கோவில். இந்த 3 கோவிலையும் தரிசனம் பண்ணணும். இப்போ பழனி திருப்புகழ் பெற்ற தலம், திருப்புகழ் பாடல் பெற்ற தலம்னு சொல்கிறோம். அந்த திருப்புகழ் பாடல் பெற்ற தலம்ங்கிறது திருஆவினன்குடி தான். திரு ஆவினன்குடி இங்கே இருக்கிற முருகன் பேர் என்ன தெரியுமா? குழந்தை வேலாயுத சுவாமி. இப்படி மலைக்கு மேலே தண்டாயுதபாணி சுவாமி சொல்கிறோமோ, இந்த திருஆவினன்குடியில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு பேர் குழந்தை வேலாயுத சுவாமி. குழந்தை அப்படின்னா நமக்கு தெரியும் என்ன குழந்தை, எதுக்காக குழந்தை வேலாயுத சுவாமி திருஆவினன்குடியில் இருக்கிற முருகனுக்கு அப்படின்னா, நம்ம திரும்ப கைலாயத்துக்கு போகணும். கைலாயத்தில் நாரதர் ஒரு பழம் கொண்டு வரார், மாம்பழம்னு சொல்லுவோம், மாதுளங்கடின்னு சொல்லுவாங்க. அந்த பழத்தை கொண்டு வந்து கொடுத்தோன்னே சிவபெருமான்கிட்ட சொல்லுவார், சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்திருக்கேன், ரொம்ப ஞானப்பழம் அப்படிம்பார். அதை உடனே கட் பண்ணி எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறப்ப யாருன்னு ஒருத்தர் தான் சாப்பிடணும்னு சொல்லுவார், முழுசாக சாப்பிடணும்னு சொல்லுவார். அப்போ தான் போட்டி, உலகத்தை சுற்றி வர போட்டி வச்சு மயில் எடுத்துகிட்டு முருகன் கிளம்பிடுவார் உலகத்தை சுற்றி வர்றதுக்காக. பிள்ளையார் அப்பா அம்மாவை சுற்றிட்டு வந்து அப்பா அம்மா தானே உலகம்னு பழத்தை வாங்கிடுவார். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பழம் தனக்கு கிடைக்கலையேன்னு முருகப்பெருமானுக்கு கோபம். நம்ம உலகத்தை சுற்றி வந்திருக்கோம், நமக்கு கிடைக்கல, சகோதரனான கணேசனுக்கு கிடைத்து விட்டதுன்னு முருகப்பெருமான் கோபத்தோட மயிலில் புறப்பட்டு கைலாயத்திலேருந்து புறப்பட்டுருவார். கோபத்தில் புறப்பட்டுருவார். புறப்பட்டு அவர் பல இடத்துல வந்துட்டு அவர் கடைசியாக நின்ன இடம் இந்த திருஆவினன்குடி. கீழே திருஆவினன்குடி இங்கே தான் வர்றார்.
ஒரு குழந்தை ரூபத்தில் வந்து இந்த இடத்துல நிற்கிறார். ஒரு குழந்தை கோவிச்சுட்டு போகிறது அப்படின்னா வீட்டில் அப்பா அம்மா விடுவாங்களா? ஒரு குழந்தைய என்னத்தான் ஒரு ஒரு பிணக்கு அப்படின்னா கூட அந்த குழந்தைய அப்படியே விட மாட்டாங்க. என்ன பண்ணுறா, பார்வதி தேவி தொடர்ந்து வரா. தன் பையன் எங்கே போகிறானோ தொடர்ந்து வரா. குழந்தை கோபமாகாத, கைலாயத்துக்கு வந்துடு, எதுக்கு கோவிச்சுட்டு வர, நீ எதுக்கு பழம் கேட்குற, நீயே பழம், பழம் நீ, அதான் பழனி அப்படின்னு பார்வதி தேவி வந்து இந்த குழந்தைய சமாதானப்படுத்த பார்க்குறா. இந்த குழந்தை சமாதானம் ஆகலை. இந்த குழந்தை சமாதானம் ஆகலை. நான் வேண்டாம் வந்துட்டேன், நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு இந்த இடத்துல நிற்பார். அம்மா எவ்வளோ சமாதானம் பண்ணுவா, சிவபெருமானும் பின்னாடி வந்துடுவார். இதன் பிறகு இங்கிருந்து புறப்பட்டு போய் தான் பழனி மலைக்கு மேலே நிற்பார். சக்திகிரின்னு பேர். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, மலை கோவில் பார்க்குறோம் இல்லையா, அந்த மலைக்கு பேர் சக்திகிரின்னு பேர். பக்கத்தில் இருக்கிற இடும்பன் மலை, அதுக்கு பேர் சிவகிரின்னு பேர். சிவகிரின்னு பேர். இங்கே முருகப்பெருமான் குழந்தை ரூபத்தில் கோபிச்சுட்டு வந்து மயிலில் வந்த காரணத்தினால ஒரு மயிலின் மேல் முருகப்பெருமான் இங்கே காட்சி கொடுக்குறான். இங்கே வள்ளி தெய்வானை கிடையாது. அப்படியே பெரிய நாயகி கோவிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த அடிவாரத்தில் இன்னொரு கோவில் சொன்ன பார்த்தீங்களா, பெரிய நாயகி கோவில்னு பேர். அங்கே மயில் கிடையாது. திருமண கோலத்தில் வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் காட்சி தருவான். மலைக்கு மேலே உங்களுக்கு தெரியும் ஆண்டிக்கோலம், மலைக்கு மேலே ஆண்டிக்கோலம். இங்கே பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி, இந்த தலத்துக்கு பேர் திரு ஆவினன்குடி. திரு அப்படின்னா மகாலட்சுமி, ஆ அப்படின்னா காமதேனு பசு, இனன் அப்படின்னா சூரியன் அர்த்தம், கு அப்படின்னா பூமாதேவின்னு அர்த்தம், டி ஆவினன் குடி, கடைசியில் டீ இருக்கு பார்த்தீங்களா, டீனா அக்னி தேவன் அர்த்தம். எத்தனை பேர் பாருங்க, திருஆவினன்குடிக்கு அந்த ஊர் பெயருக்கான விளக்கம் திருன்னா மகாலட்சுமி, ஆன்னா காமதேனு, இனன்ன சூரியன், கூன பூமாதேவி, டீன அக்னி பகவான். இந்த 5 பேரும் இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான வணங்கின காரணத்தினால, பூஜை செய்த காரணத்தினால இந்த ஊருக்கு பேர் திரு ஆவினன்குடின்னு பேர். மகாலட்சுமி எதுக்காக இங்கே பூஜை பண்ண வந்தா? மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுக்கும் ஒரு முறை ஏதோ பிணக்கு ஏற்பட்ட போது ஒரு கோபத்தில் மகாலட்சுமியை தன்னிடமிருந்து விலகச் சொல்கிறார் மகாவிஷ்ணு. தனது கணவனை அடைய வேண்டும் என்பதற்காக மகாலட்சுமி ஆகப்பட்ட திரு இந்த திருத்தலத்தில் பூஜை பண்ணி கணவனோடு இணைந்தாள் மகாலட்சுமி. ஆங்கிறது காமதேனு. விஸ்வாமித்திர மகரிஷி நம்ம அத்தனை பேரும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மகரிஷியுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளான காரணத்தினால இந்த காமதேனு ஆகப்பட்டது இந்த திருத்தலம் வந்து பூஜை பண்ணித்து தனது சாபம் நீங்க பெற்று மீண்டும் பழைய நிலையை அடைஞ்சது காமதேனு. திரு ஆ இனன், இனன்னா சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு என்ன ஆச்சான்? ஒரு தடவை ஒரு செருக்கு, ஒரு அகந்தை வந்ததான். என்ன அகந்தை? உலகம் முழுக்க நான் தானே வெளிச்சம் கொடுக்குறேன், உலகத்திற்கே நான் தானே ஒளி கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு அகந்தையில் இருந்தபோது அந்த சூரிய பகவானுக்கு சிவபெருமான் மூலமாக ஒரு சாபம் கிடைத்து அந்த சாபம் அகல்வதற்கு இந்த திருத்தலம் வந்து பூஜை பண்ணித்து. யாரு? சூரிய பகவான். இனன். கு அப்படின்னா பூமாதேவின்னு சொன்னேன். பூமாதேவிக்கும் ஒரு முறை அகந்தை, நம்ம எல்லாரையும் தாங்குறோமே, நம்மளால தானே எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு ஒரு அகந்தை வந்தபோது அந்த சாபம் ஒழிவதற்காக இந்த திருத்தலம் வந்தது. டீன அக்னி பகவான். அக்னி பகவானுக்கு என்ன சாபம்? சிவபெருமானுக்கு ஒரு முறை தட்ச யாகம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். சிவபெருமானுடைய மாமனார், அதாவது பார்வதி தேவியினுடைய தகப்பனார் தட்சன் அப்படிங்கிறவன் ஒரு யாகத்தை நடத்துகிறான். அந்த யாகத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அழைப்பு இல்லை, தன்னுடைய மாப்பிள்ளைக்கு அழைப்பு இல்லை. என்ன காரணம்? தானே சகல வலிமை கொண்டவன், நான் தான் எல்லாமோ, சிவபெருமான்லாம் எனக்கு கீழே அப்படிங்கிற ஒரு அகந்தையோட தட்ச யாகம், பலவிதமான வரங்களை பெறுவதற்காக அவன் ஒரு யாகத்தை பண்றான். அந்த யாகத்தை நடத்துகிற போது சிவபெருமானுக்கு அழைப்பு இல்லை. ஆனால் தேவர்கள் அத்தனை பேரும் வருகிறார்கள். அக்னி பகவானும் வந்தான், வாயு பகவானும் வந்தார். இப்படி இவங்கெல்லாம் வந்து சிவனுடைய சாபத்திற்கு ஆளாகி விட்டார்கள். என்னத்தான் தேவர்களாக இருந்தாலும் சிவனை மதிக்காத ஒருத்தர் ஒரு யாகம் பண்றான்னா போகலாமா? போகக்கூடாது. அக்னி பகவான் அங்கே போனதுனால அவனுக்கு கிடைச்ச சாபம் விலகுவதற்காக இங்கே திருஆவினன்குடிக்கு வந்தான். எவ்வளோ பெரிய கதை பாருங்க. இந்த திருஆவினன்குடிங்கிறதுக்கு இவ்வளவு விளக்கம். இந்த திருத்தலத்தில் திருஆவினன்குடி ரொம்ப முக்கியமான திருத்தலம். அவசியம் இந்த திருத்தலத்தை தரிசனம் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா பழத்திற்காக முருகப்பெருமான் இங்கே வந்தான், கோவிச்சிட்டு வந்தான். இந்த பழனிங்கிறதுக்கு பேர் காரணமே அதான். இந்த பழனிங்கிறது திருஆவினன்குடி எல்லாம் சேர்ந்து தான் பழனின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பாருங்கள், பழனியில் என்ன விசேஷம் அப்படின்னா பஞ்சாமிர்தம் விசேஷம். பழம் சிவன் அவருக்கு கிடைச்சது ஞானப்பழம். அந்த பழத்தை என்ன சொல்லுவாங்க? மாம்பழம்னு சொல்லுவாங்க, மாதுளங்கனின்னு சொல்லுவாங்க, ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், பஞ்சாமிர்தத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, இதில் போடுறது வாழைப்பழம். அந்த பழம் என்ன பழம்? சிறுமலை. சிறுமலைங்கிறது ஒரு பகுதி, அங்கே விளையக்கூடிய ஒரு வாழைப்பழம். அது பார்த்திங்கன்னா மலைப்பழம், ரொம்ப சின்னதாக இருக்கும் சைஸு. இந்த பஞ்சாமிர்தம் பழத்துக்காக கோபித்து கொண்டு வந்த முருகப்பெருமானுக்கு அந்த பழத்தினால் பஞ்சாமிர்தத்தினால் செய்யக்கூடிய அபிஷேகமானது சிறப்பு. அதில் வாழைப்பழம், தேன், நாட்டு சர்க்கரை, நெய், பேரிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு பண்ணுறது தான் பஞ்சாமிர்தம்னு பேர். முருகப்பெருமானுக்கு பழனியில் நடத்தப்படக்கூடிய எத்தனையோ அபிஷேகங்களில் இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் சிறப்பு. முருகப்பெருமானுடைய திருமேனி அப்படிங்கிறது நவபாஷாணத்தினால் ஆனது. அந்த நவபாஷாணம் அப்படிங்கிறது பலவிதமான நோய்களை நீக்க வல்லது. அந்த நவபாஷாண முருகன் மீது பட்ட சந்தனத்தை நம்ம இத்தனோண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சகலவிதமான நோய்கள் போய்விடும். அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்த நீர், தண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணீரை நம்ம கொஞ்சம் பிரசாதமாக உட்கொண்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான நோய் நொடியும் வராது. அதே போலத்தான் பழனி பஞ்சாமிர்தமும். அந்த முருகப்பெருமானுக்கு நடத்தக்கூடிய அபிஷேகங்களில் இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இதை ஆலயத்தின் சார்பிலும் தயார் செய்வார்கள். விசேஷ காலங்களில் அக்கம்பக்கத்து ஊர்களில் இருந்து வரக்கூடிய முருக பக்தர்கள் அவங்களே எல்லாம் கொண்டு வருவாங்க. இந்த பஞ்சாமிர்தத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் கொண்டு வந்து இந்த பஞ்சாமிர்தத்தையும் தயார் செய்து அதை கோவிலில் கொடுத்து அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து அதை பிரசாதமாக பெற்று செல்வார்கள். முருகனுடைய சந்நிதிக்கு போகிறோம், அந்த சந்நிதிக்கு முன்னாடி உட்காந்துருக்கோம், முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறோம், முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்கிறோம். இதுவே நமக்கு புண்ணியம். ஏன் ஒரு கோவிலுக்கு போகிறதுங்கிறது சாதாரணம் இல்லை. அந்த கோவிலில் நம்ம இருந்தாலே முருகப்பெருமானை நினச்சாலே நமக்கு புண்ணியம் கிடைக்கிறதுன்னு அர்த்தம். நினச்சாலே புண்ணியம் கிடைக்கிறது. அதை தாண்டி அந்த முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்கிறது, முருகப்பெருமானுடைய சிந்தனையிலே இருக்கிறது, இதெல்லாம் நமக்கு பலவிதமான நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் முருகன் மேலே அபிஷேகமான சில பொருட்களும் நமக்கு சிறப்பு கொடுக்கக்கூடியது. அதில் தான் பழனியில் பஞ்சாமிர்தம். இப்போ ஒரு ஒரு கோவிலில் ஒரு பிரசாதம் சொல்லுவோம். திருப்பதினா லட்டு சொல்லுவோம். ஆனால் லட்டு அந்த பெருமாள் சந்நிதிக்கு போகாது. அதை நம்ம பிரசாதமாக உட்கொள்கிறோம்.
பல கோவில்களில் பார்த்தீங்கன்னா அந்த பிரசாதம் உள்ளே போகாது, ஆனால் பிரசாதமாக எடுத்துக்கிறோம். ஆனால் பழனியில் மட்டும் இந்த பஞ்சாமிர்தத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வைக்கப்பட்டு அது நமக்கு பிரசாதமாக கிடைக்கின்ற காரணத்தினால், அந்த நவபாஷான முருகன் மீது பட்ட காரணத்தினால் இந்த பஞ்சாமிர்தத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சகலவிதமான பிணிகளும் அகன்றுவிடும், எல்லா நோய்களும் போய்விடும். அதுதான் இந்த பழனி பஞ்சாமிர்தத்திற்கு உண்டான சிறப்பு. இனிமேல் பழனிக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்னத்தை தரிசனம் பண்ணணும்? பெரியாவுடையார் சமேத அந்த பெரிய நாயகி, திரு ஆவினன்குடி, அப்புறம் மலைக்கு மேலே இருக்கிற கோவில். இந்த திரு ஆவினன்குடியை நக்கீரர் பாடியிருக்கார், அருணகிரிநாதர் பாடியிருக்கார், பல மகான்களும் பாடியிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட சிறப்பு கொண்ட இந்த பழனி திருத்தலத்தில் 3 ஆலயங்களையும் தரிசித்து அந்த முருகப்பெருமானின் அருளை நாம் பெற வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.